Hey guys, welcome back to B I in Action. இவ்வளோ நாளாமே pivot table இருந்த பேசிக் அண்ட் அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அண்ட் யா, ஃப்ரம் நாங்கள் என்ன சொல்கிறது, பேசிக் ஃபார்மட்டிங்ல இருந்து எப்படி ஒரு அட்வான்ஸான pivot chart and பிவ பா பிவட் இந்த வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இது எல்லாத்தோட ஒரு கன்க்ளூஷனாக நாங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது introduction of pivot dashboard. So நான் ஏர்லியாகவே என் வீடியோலாம் சொல்லியிருந்தேன், நாங்கள் எண்ட் ஆஃப் the series ஒரு pivot dashboard பண்ணலான்ட்டு. இந்த dashboard வந்து நான் வெரி சிம்பிளாக பண்ணியிருக்கேன். Because நாங்கள் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது we start with just zero subscribers, but இன்னைக்கு ஹண்ட்ரட் லெவன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ புரியணும் அண்ட் எல்லாருமே இதை ரீக்ரியேட் பண்ணணும் அண்ட் அவங்களுக்கு இது ஒரு வேல்யூபிள் அசட்டாக போய் சேர்ந்ததுக்காக தான் இது வெரி சிம்பிளாக பண்ணியிருக்கேன். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு இது வேணும்னா, அதாவது ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இது வந்து உங்களோட ஓன் மாடலில் செய்யணும்னா, நீங்கள் சிம்பிளாக கூகுளில் போயிட்டு dashboard சர்ச் பண்ணிங்கன்னா டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் லேஅவுட்ஸ் வரும். ஸோ நீங்கள் அந்த லேஅவுட்ஸில் வந்து உங்களுக்கு பிடிச்ச விதத்தில் இதை வந்து ரீக்ரியேட் பண்ணி, அதாவது நான் வீடியோ பண்ணும்போது நீங்களும் பேரலாக அந்த ஒரு லே லேஅவுட்டில் ரீக்ரியேட் பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு உங்களுக்குன்னு ஒரு கஸ்டமைஸான ஒரு டேஷ்போர்டாக வரும். அண்ட் ஆப்வியஸ்லி அது வந்து நீங்கள் இந்த பார்க்குற ஒரு டேஷ்போர்டை விட கம்ப்ளீட்லி ஒரு டிஃப்ரெண்ட் டேஷ்போர்டாக இருக்கும். ஸோ யா ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் பேசிக்காக இருக்க slicers features and also bar chart and pie chart and also sparkline, இந்த டாப்பிக்கை வந்து நான் கவர் பண்ணல, பட் இதில் வந்து நான் கவர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் ஸ்பார்க் ஸ்பார்க்லைனை மட்டும் மட்டும்தான் இன்டெப்த்தாக பார்ப்பேன், மற்றபடி எல்லாத்தையும் நான் கவர் பண்ணிட்டேன். And also it's it's just introduction video. இந்த வீடியோ நான் எதுவும் பண்ண போகிறது இல்லை. ஸோ இந்த வீடியோவில் வந்து நாங்கள் என்னென்ன பண்ண போகிறோம் அண்ட் எந்தெந்த டேட்டா யூஸ் பண்ண போகிறோம்னு காட்ட போகிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் யூஸ்வலாகவே இவ்வளோ காலமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த டெக்ஸ்டைல்ஸ் டேட்டா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். I think இந்த இந்த பிவட் சீரிஸ் ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், அவங்கக்கிட்ட இந்த டேட்டா ஆல்ரெடி இருக்கும். So if you want try, நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் நெக்ஸ்ட் வீடியோ போட முடியல, because நான் நெக்ஸ்ட் வீடியோ தான் இன்டெப்த்தாக எப்படி பண்ணலான்னு காட்ட போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன், இந்த வீடியோ இந்த dashboard எப்படி இருக்கும்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட் டெக் அண்ட் மைக்ரோ வேர்ல்டு ஸ்டோரை பேஸ் பண்ணி தான் ஃபுல்லாகவே பண்ணியிருக்கேன். அதாவது இதை வச்சு நான் அப்டேட் பண்ணும்போது அந்த டேட்டா ஃபுல்லாக அப்டேட் ஆகும். And also based on category, இப்போ நாங்கள் பார்த்தோம்னா cameras, accessories, games, laptops, micro sorry memory cards, இப்படி ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேட்டகரிஸ் இருக்குது. அண்ட் இது எல்லாமே கிளிக் பண்ணும்போது இந்த டேட்டா சேஞ்ச் ஆகும். அண்ட் ஆல்சோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு நமக்கு இருக்க ரெண்டே ரெண்டு தான் ஸ்டோர்ஸ். அண்ட் ரெண்டு ஸ்டோர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கீழே இருக்க எல்லா டேட்டாவுமே சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து வெரி பேசிக் தான். வேணா இல்லை ஒரு எலாபரேட்டட் அண்ட் ஒரு வெரி என்ஹான்ஸ் வெர்ஷனை வந்து நாங்கள் பவர் பிஐயில் பார்க்கலாம். யா ஸோ இந்த வீடியோ நாங்கள் அவ்வளோதான் பார்க்க போகிறோம். அண்ட் பேரலாகவே நாங்கள் வந்து பவர் குவரியை பற்றின வீடியோ போட்டிருந்தோம். அண்ட் ஆல்சோ பவர் மாடலை பற்றி போட்டு டேட்டா மாடலிங் பற்றி போட்டிருந்தோம். நீங்கள் அந்த இந்த வீடியோ செக் பண்ணாட்டி மேலே கார்டில் ஆட் பண்ணுற மறக்காம செக் அவுட் பண்ணிடுங்க. அண்ட் இந்த டேஷ்போர்டை பற்றின எல்லா வீடியோ உங்களுக்கு வரணும்னா please subscribe to our channel and we reach hundred plus subscribers. And thanks for the support guys, and keep supporting and stay tuned with us. See you next video. Bye.